ஜெர்மனியில் அதிகரிக்கும் கட்டணங்கள், மக்களுக்கு ஏற்படும் நெருக்கடி. ஜெர்மனியில் உள்ள அனைத்து சட்டப்பூர்வ சுகாதார காப்பீட்டு நிறுவனங்களும் ஆண்டின் தொடக்கத்தில் தங்கள் பங்களிப்புகளை அதிகரித்தன. ஜெர்மனியின் இந்த ஆண்டில் காப்புறுதி கட்டணம் மற்றும் எரிபொருள் விலைகள் அதிகரிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் இந்த ஆண்டு முதல் சுகாதார காப்புறுதி 16.6% அதிகரிக்கப்பட உள்ளது. இந்த அதிகரிப்பு காப்பீட்டாளர்களை மட்டும் பாதிக்காது, அவர்கள் பங்களிப்புகளில் பாதியை செலுத்துவதால் முதலாளிகளையும் பாதிக்கிறது. சட்டப்பூர்வ சுகாதார காப்பீட்டு நிறுவனங்கள் பாரிய நிதி சிக்கல்களை எதிர்கொள்கின்றன. கூடுதல் பங்களிப்பு என்பது நிதிகள் தங்கள் வருமானத்தை அதிகரிக்க பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவியாகும். நாடு முழுவதும் திறந்திருக்கும் 72 உடல்நல காப்பீட்டு நிறுவனங்கள் இப்போது 2025ஆம் ஆண்டிற்கான கூடுதல் பங்களிப்பை அமைத்து அறிவித்துள்ளன. அதற்கமைய வருடாந்தம் 45,000 யூரோவை வருமானமாக பெறும் ஒருவர் 1080 யூரோவை சுகாதார காப்புறுதிக்கு வழங்க வேண்டும். முதலாளிகளும் ஊழியர்களும் சுகாதார காப்பீட்டு பங்களிப்புகளை சமமாக பகிர்ந்து கொள்வதால் காப்பீடு செய்யப்பட்ட நபருக்கான கூடுதல் செலவுகள் வருடத்திற்கு 540 யூரோக்கள் ஆகும். அதேவேளை கரியமில வாயுவுக்காக அறவிடப்படும் கட்டணம் ஒரு டன்னுக்கு 45 யூரோவாக அறவிடப்பட்டு வந்த நிலையில் இந்த ஆண்டு முதல் 55 யூரோவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எரிபொருளின் விலை 3 சென்டாக அதிகரிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.